எட்டு திசைகளுக்கான கடவுள்கள் யார் தெரியுமா? திசை தெய்வங்கள் அல்லது திசை பாலகர்கள் எனப்படும் இவர்கள்தான் பிரபஞ்சத்தின் எட்டு திசைகளையும் காக்கும் அட்டதிக்கு பாலகர்கள் ஆவர். கிழக்கு திசைக்கான கடவுள் இந்திரன், தேவலோகத்தின் தலைவன் மற்றும் இடியின் கடவுளும் ஆவார். இவர் தைரியத்தையும் வலிமையையும் குறிக்கிறார். தென்கிழக்கு திசைக்கான கடவுள் அக்னி, நெருப்பின் தெய்வம். இவர் சடங்குகள் மற்றும் ஹோமங்களுக்கு அடிப்படையாக இருக்கிறார். தெற்கு திசை கடவுள் யமன், மரணத்தின் கடவுள், நீதி மற்றும் ஆன்மாவை வழிநடத்துபவர், தர்மத்தின் காவலரும் ஆவார். தென்மேற்கு திசைக்கான கடவுள் நிருதி, துரதிர்ஷ்டத்தின் கடவுள், அழிவின் தெய்வம். மேற்கு திசைக்கான கடவுள் வருணன், நீர் மற்றும் கடல் தெய்வம். வடமேற்கு திசையின் கடவுள் வாயு, காற்றின் கடவுள். இவர் சுவாசம் மற்றும் உயிர் சக்திக்கு ஆதாரமாவார். வடக்கு திசைக்கான கடவுள் குபேரன், செல்வத்தின் கடவுள். இவர் செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் அளிக்கிறார். யட்சர்களின் தலைவனும் ஆவார். வடகிழக்கு திசை கடவுள் ஈசானன், சிவனின் ஒரு வடிவம். இவர் ஆட்சி, ஞானம் கொடுப்பவர். இவர்கள் எட்டு திசைகளையும் காக்கும் அட்டதிக்கு பாலகர்கள் ஆவர். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.